நான் ஏன் இந்த யூனியன் ஸ்டார்ட் பண்ணேன்? நான் தோட்டத்தில் மக்கள்கிட்ட பிரச்சனையை நல்லா பார்த்தாச்சு. எந்த எலெக்ஷன் காலத்திலையும் யார் சரி அமைச்சர் ஒன்று வந்து என்ன சரி பொய் சொல்லிட்டு உங்களை ஓட்டு எடுத்து போவார். அதுக்கப்புறம் இன்னும் 5 வருஷத்துக்கு பிறகு தான் அவங்க தோட்டத்துக்கு வருவார். இங்க ஆட்கள் எல்லாரும் 5 வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வருது. வந்து சொல்லுவார், நாங்க தமிழ் மக்கள், தமிழ் யார் சரி பார்லிமெண்ட் கூட்டு போக வேணும், நாங்க எல்லாரும் சேர்ந்து ஓட் கொடுப்போம். நீங்களும் எல்லாம் அதை நம்பிட்டு ஓட் கொடுத்தீங்க. எங்களுக்கு ஒண்ணுமே நடந்தில்லை. நான் பார்த்தேனே கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல தமிழ் ஆட்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது. இப்ப பாருங்க, கல்வி பிரச்சனை. நான் பார்த்தேனே கண்டி டிஸ்ட்ரிக்ட்ல கல்வி பிரச்சனைன்னா சிங்கள ஸ்கூல்ல எல்லாம் நல்லா படிக்கிறது ஆட்கள் எல்லாம் நல்லா படிச்சுட்டு அவங்க மெடிக்கல் காலேஜ் போகுது, யூனிவர்சிட்டிக்கு போகுது. அந்த சிங்கள மக்களோட ஸ்கூல்ல பில்டிங் எல்லாம் கிடைக்கிறது, டீச்சர்ஸ் எல்லாம் கிடைக்கிறது, பிள்ளைகள் எல்லாம் நல்லா ஸ்கூல் வருது. தோட்டத்துல மக்களுக்கு அது ஒண்ணும் இல்லை. தோட்டத்துல மக்களுக்கு டீச்சர்ஸ் இல்லை, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு வர மாட்டாங்க. தோட்டத்துல இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு படிச்சுன்னா அவங்களுக்கு விசுவாசம் இல்லை. அவங்க நினைக்கிறது நான் படிச்சுனா வேலை இல்லை, எங்களை அரசாங்கம் ஜெப் எடுக்க மாட்டாங்க. நாங்க எவ்வளவு படிச்சா நாங்க கொழும்பு போயிட்டு கடையில வேலை செய்யணும், உடுப்பு கடையில எல்லாரும் வேலை செய்ய தான் வேலை செய்வேன். அதோட நான் சொன்னேன், நாங்க தோட்டத்துல மக்களுக்கு விசுவாசம் கொடுக்க வேணும். கலமுதுன லைன் காலில் இருந்து வந்த ஒரு இளைஞர்கள் யுவதிகள் nawalapitiya ஆஸ்பத்திரியில டாக்டர் ஆக வேணும். அதுதான் என் கனவு. அது மட்டும் இல்ல, nawalapitiya ஏஜி ஆபீஸ்ல ஏஜியை வந்து கலபுட தோட்டத்துல லைன் காமரையில வந்து ஒரு பொடி ஒன்று ஆக்க வேணும். அதுதான் என் கனவு. இனி இது மாத்திரத்துக்கு நான் பார்த்து என்ன செய்யறேன்னு நாங்க எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கூப்பிட்டுட்டு டீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்து பில்டிங் எல்லாம் சரக்கட்டு. இப்ப நீங்க தெரியும், வெஸ்டோல் ஸ்கூல் முந்தி இருந்து எங்களோட பிரின்சிபல் இருக்கு, 2 பில்டிங் தான் இருந்தாச்சு. இப்ப நீங்க போயிட்டு பாருங்க எவ்வளவு நாங்க வேலை செஞ்சிருக்கு வெஸ்டோல் ஸ்கூல்ல. இந்த கதிரேசன் பாலிகா, ஹிந்து பாலிகா அவங்க பில்டிங் இல்லாம இருந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் நீங்க கலபுதுக்கு போயிட்டு பார்த்தனா, கிரேட்க்கு போயிட்டு பார்த்தனா பில்டிங் சொல்லும் இல்லாம தான் இருந்தாச்சு. இப்ப நாங்க பில்டிங் எல்லாம் கொடுத்து இந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு விசுவாசம் கொடுத்து இப்ப அவங்க நல்லா படிக்கிறது. இப்ப இந்த பையனை குருதத்த ரோயல் காலேஜ்ல 3 ஏடிச்ச 3 எடுத்திருக்கி லைன் காமரில் இருந்து வந்து கலமுதுன்னு ஒரு இளைஞர்கள். அது எனக்கு மிச்ச சந்தோஷம். நீ எப்படி சரி நான் ஃபுல்லா வேலை செய்கிற இந்த கல்வி பிரச்சனை எப்படி சரி தோட்டத்துல இளைஞர்கள் யூதருக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு நான் வேறொரு ப்ரோக்ராம் ஒன்று சரி கட்டுறேன். அதோட சுகாதார பிரச்சனை இப்போ உங்களுக்கு தெரியும், பார்கேப்பல் இருக்கிற யாருக்கு சரி சுகம் இல்லாம போனா மருந்து எடுக்கிறதுக்கு அவங்க நாவலப்பிட்டிக்கு வர வேண்டும்.
துலஸ்பாகில் இருந்து பெனிலன் இருந்து ஆட்கள் என்ன சரி வேணுமெண்டா நாவலப்பிட்டிக்கு வர வேணும். நாவலப்பிட்டிக்கு வாரத்துக்கு த்ரீ வீல் ஒன்று எடுத்து வேலைக்கு போ இல்லாமல் இருந்து அதெல்லாம் செஞ்சு தான் வர வேணும். சல்லி இல்லைண்டா யார் சரி வர மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு மருந்தும் இல்லை, லைன்லேயும் செத்த போவார். அதோடு தான் நான் வெஸ்டோர்ல இருந்த தோட்டத்தில் இருந்த ஆஸ்பத்திரி அரசாங்கம் எடுத்தாச்சு. எடுத்துட்டு துலஸ்பாக ஆஸ்பத்திரியில் நான் ஃபுல்லா பில்டிங் கொடுத்து நாவலப்பிட்டிக்கு வர இல்லாம துலஸ்பாக எல்லாம் டெவலப் பண்ணாச்சு. இப்ப வெஸ்டோல் தோட்டத்தில் ரெண்டு டாக்டர் இருக்கு. போன காலத்துல கடியல்னா பாக்கேபால் வெஸ்டோல் எத்தட்டன் எல்லாரும் வர வேணும், ரிலாகல் எல்லாரும் வர வேணும் நாவலப்பிட்டிக்கு. இப்ப 2 மணிக்கு வேலை முடிஞ்சு அந்திக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மருந்து எடுக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்க nawalapitiya ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா nawalapitiya ஆஸ்பத்திரியில் மிச்சம் வேலை எடுக்கிறது தமிழ் மக்கள் தான். தலவக்காலையிலிருந்து வருது, கொத்மலையிலிருந்து வருது, தோட்டத்திலிருந்து வருது. தமிழ் மக்களுக்கு தாங்க இந்த ஆஸ்பத்திரி நான் சார் கட்டுறேன். உங்களுக்கு தெரியும், நீங்க பாருங்க, நாவலப்பிட்டியில இன்டென்சிவ் கேர் ஒன்று இருந்து இல்லை. அது என்ன உங்களுக்கு இன்டென்சிவ் கேர் என்ன எனக்கு தமிழால ஐசியூ. உங்களுக்கு மிச்சம் சுகம் இல்லாம போனா அந்த மிஷின் எல்லாம் போட்டு அதுக்கு தான் போடுறேன். அதே மாதிரி ஒன்று எங்களுக்கு இல்லை, அது நான் கொடுத்தாச்சு. பெரிய ஒரு ஆபரேஷன் தியேட்டர் ஒன்று கொடுத்தாச்சு. இப்ப எல்லாம் டாக்டர்ஸ் தான் கொடுத்திருக்கு. முந்தி இந்த ஆஸ்பத்திரி மாகாண சபையில இருந்தாத்தி நாங்க கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதி சொல்லு கேபினெட் பேப்பர் ஒன்று போட்டு இப்ப நாங்க அரசாங்கம் எடுத்தாச்சு. இப்ப இது பெரிய ஆஸ்பத்திரி. கண்டி, கொழும்பு, nawalapitiya எல்லாம் சேர்த்து தாங்க. இப்ப உங்களுக்கு என்ன சரி சுகம் இல்லாம நான் பயப்படாம உங்களுக்கு நாவலப்பிட்டிக்கு வரையிலும் அதுக்கு எல்லாம் நாங்க சரி கட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்ப இளைஞர் யுவதிகளுக்கு வாய்ப்பு வேலை நான் சொன்னாட்டம் தோட்டத்தில் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு அவங்க எல்லாரும் தெரியும், எங்களுக்கு அரசாங்கத்தில் ஜொப்க்கு போயிடலாம், நாங்க படிச்சு வேலை இல்லை. இனி அதோட தான் நான் பார்த்துன்னு எப்படி இந்த விசுவாசம் கொடுக்குறேன்னு. அதோட நாங்க எங்க ஆஃபீஸில் ஒரு வொகேஷனல் ட்ரெயின், அது ட்ரைனிங் சென்டர் ஒன்று போட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸ் சரி கட்டுறதுக்கு, ஹோட்டல்ஸ் கோர்ஸ், அது மாதிரி இளைஞர்களுக்கு என்ன சரி ஜொப்க்கு போகிறதுக்கு நாங்கள் பெரிய ஒரு ப்ரோக்ராம் ஒன்று சரி கட்டாச்சு. அது மட்டும் இல்லை, இந்த தோட்டத்தில் இருந்த காணி நீங்கள் இந்த ப்ரோக்ராமை பார்த்துனே கலபடையில் அரை ஏக்கர் நான் கொடுத்தாச்சு, போயில் அரை ஏக்கர் கொடுத்தாச்சு கோப்பி போடுறதுக்கு. எப்படி சரி ஆட்களுக்கு கைக்கு என்ன சரி காசு எடுக்கிறதுக்கு நான் பார்த்துட்டு இந்த தோட்டத்தில் இருக்கிற
කාන්තාවට කියන්නේ කාන්තාව.
தோட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு எனக்கு தெரியும், கல்யாணம் முடிச்சிருக்கு, பிள்ளைகள் இருக்கு, சம்சாரம் வெளியே போயிட்டு இருக்கு, அவருக்கு சாப்பாடுறதுக்கு சல்லி இல்லை. அதே மாதிரி பெண்கள் நான் பார்த்துட்டு அவங்களுக்கு நான் கோழி குஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ அவங்க அதோட எந்த மாசமும் எந்த நாளும் அந்த புள்ளைவளுக்கும் முட்டு கொடுத்து அது வித்துட்டு சல்லி எடுத்து அதே மாதிரி சந்தோஷமா இருக்குது. அது மட்டும் இப்ப இன்றைக்கு நீங்க கண்டு ஒரு தோட்டத்துக்கு ஒரு சலூன் ஒன்று போடுறதுக்கு எங்கட யூனியன்ல சல்லி போட்டுட்டு இப்ப நாங்க ஒரு ப்ரோக்ராம் ஒன்று சரி கட்டாச்சு. இப்ப ரெண்டு மூணு தோடுல இப்ப சலூன் ஒன்று சரி கட்டிருக்கு. அவர் ஒரு வெட்டிங் செஞ்சா நல்ல சல்லி கிடைக்கிறது. இதே மாதிரி நாங்க அது மட்டும் இல்ல, நீங்க வெஸ்ட் ஹோலுக்கு போயிட்டு பாருங்க, CTB லெவலில் பேர் வேலை செய்யறது. ஆஸ்பத்திரி இந்த ராஜா இருக்கு என்ன செஞ்ச போன காலத்துல சும்மா தான் இருந்து இப்ப ஆஸ்பத்திரியில பெரிய தலைவர், டாக்டருக்கும் ஒசக்கதா இருக்கு, டாக்டரும் ராஜாக்கு சார் சொல்லுவார். நீ அதே மாதிரி நாங்க தோட்டத்தில் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு அந்த விசுவாசம் கிடைத்திருக்கு. நான் சிங்கள ஜொப் சிங்கள எனக்கு அரசாங்க ஜொப் கிடைக்க போகல, நான் வேறொரு கோட்டா தமிழ் மக்களுக்கு நான் கொடுக்குறேன். வேறு யாரும் சரி அப்படி செய்ய மாட்டாங்க. இனி அதோட இப்ப நீங்க பார்த்தனா போயிட்டு பாருங்க, nawalapitiya ஸ்டேஷன்ல எவ்வளோ தோட்டத்துல இருந்த வந்து இளைஞர்கள் வேலை செய்யறது. போயிட்டு பாருங்க nawalapitiya ஆஸ்பத்திரியில, போயிட்டு பாருங்க CTBல, போயிட்டு பாருங்க ஏஜ் ஆபீஸ்ல, பிராதேச சபாவில் எவ்வளோ இளைஞர்கள் யுவதிகள் அரசாங்கம் ஜாப் செய்யுது. இது போன காலத்துல யார் சரி இதே மாதிரி செஞ்சில்லை. இனி அதோட இப்ப நாங்க இந்த இளைஞர்களுக்கும் அதை மாதிரி விசுவாசம் வந்தா வேலை நாங்க செஞ்சு கொண்டு போறோம். அது மட்டும் இல்ல, பொருளாதார பிரச்சனை. இப்ப தோட்டத்துல மக்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு இப்ப கூட கொடுக்கறதுக்கு நாங்க அரசாங்க டிசிஷன் எடுத்தாச்சு. கம்பெனிக்காரன் எல்லாம் உசாவிக்கு போனேன். இப்ப நாங்க அரசாங்கம் நினைச்சிருக்கு யாரு கோர்ட்டுக்கு போனா அந்த சம்பளம் கூட நிச்சயமா கொடுக்க வேணும். இப்ப அவங்களுக்கு நாங்க ஒரு மாசம் கொடுத்திருக்கு. இப்ப 10 கம்பெனி அதுக்கு ஓகே பண்ணிருக்கு. புஸ்ஸல்லா பிளான்டேஷன் இப்ப சம்பளம் கூட கொடுக்குறது, வட்டவல பிளான்டேஷன் கொடுக்க போறேன், JDB எல்லாம் தோடு கொடுக்க போறேன். கொஞ்சம் கம்பெனி கொடுக்கலன்னு சொல்றேன். இப்ப எங்கட ஜனாதிபதி சொல்லிருக்கு, நீங்க தோட்டத்துல மக்கள்கிட்ட சம்பளம் கொடுக்குற இல்லைன்னா அந்த தோடு எல்லாம் நாங்க அரசாங்கம் கிடைக்க போறோம். இனி அதோட நாங்க எப்படி சரி தோட்டத்துல மக்கள் இந்த சம்பள பிரச்சனை நிச்சயமா நாங்க செஞ்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, இந்த யூனியன் பிரச்சனை எங்களோட தலைவர் இருக்கு. எங்க தலைவர்கிட்ட பேசி பாருங்க. இந்த தலைவருக்கு உங்களோட இங்க எங்கட யூனியன் மட்டும் இல்ல, இன்னும் யூனியன் இருக்கு, CWC இருக்கு, வேற வேற யூனியன் மிச்சம் இருக்கு. இங்க அந்த யூனியன்ல இருக்க தலைவருக்கு அவங்களோட அமைச்சருக்கு அவங்களோட தலைவருக்கு பேசலுமா, டெலிபோன்ல பேசலுமா? புசல்லாவிலிருந்து எந்த நாளும் பார்கேப்பல் ரவி இருக்கு. காலம்பரே 5 மணிக்கு அவர் தான் என்ன எழும்புறேன், சார் பார்கேப்பல் ரவி பிரச்சனை. நான் சொன்னேன், அடே கொஞ்சம் தூங்க விடு. 5 மணிக்கு கோல் போடுவார். சாப்பிட எல்லாம் தூக்க போகல, 10 மணிக்கு 9 மணிக்கு கோல்.
யாருக்கு கோல் போட்டு நான் பேசிட்டு உடனே அந்த வேலை நான் செஞ்சு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, தலைவருக்கு மட்டும் இல்லை, எங்களோட மெம்பர்ஸ்க்கு. உங்களுக்கு தெரியும், நான் எந்த நாளும் சரி சுராதிரிக்கேன் சனிக்கிழமை நான் என் ஆஃபீஸில் இருக்கிறேன். உங்களுக்கு வந்து உடனே அந்த வேலை செய்யணும். உங்களோட வேற யூனியன் அமைச்சர் அப்படியே பார்க்க இயலுமா? அவங்கள டெலிஃபோனை பிடிக்க இயலுமா? இயல. இனி அதோட உங்களுக்கு சொல்ல வேணும், நான் ஏன் இது செய்யறேன்னா எனக்கு நல்லா விளங்குது தமிழ் மக்கள் இந்த பிரச்சனை. நான் சொன்னதான் எனக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கு. அந்த கனவு தான் நீங்க இங்க இருக்கிற சிஸ்டம் சேஞ்ச் பண்ண வேணும். எனக்கு ஏன் வேணும்னா நீங்களும் தோட்டத்துல நல்ல ஒரு வீடு ஒன்று சரக்கட்டி இருக்க வேண்டும். நீங்கள் உங்களோட பிள்ளைகளும் அரசாங்க ஜாப் செய்ய வேணும். நீங்களும் மோட்டார் சைக்கிள் கார் ஒன்று எடுத்து நல்லா போயிடும். அதுதான் எனக்கு வேணும். அதே மாதிரி சந்தோஷமா தோட்டத்துல மக்களும் இருக்க வேணும். வேற ஒரு நாங்க இந்த யூனியன் பிரச்சனை நான் பேச மாட்டேன். அதோட உங்களுக்கு சொல்ல வேணும், இந்த வருஷம் ஜனாதிபதி எலெக்ஷன் வரப்போகுது. உங்களுக்கு தெரியும், 2 வருஷம்க்கு முந்தி நாங்க எப்படி இருந்தேன். மின்சாரம் இல்லை, பெட்ரோல் இல்லை, கேஸ் இல்லை. உங்களுக்கு தெரியுமா அரிசி ஒரு கிலோ எவ்வளோ, கேரட் ஒரு கிலோ எவ்வளோக்கு போன 2000 ருபீஸ்க்கு போனேன். தோட்டத்தில் மக்களுக்கு சாப்பாடு எல்லாமே தான் இருந்தாச்சு. உங்களுக்கு தெரியும், கோவிட்டோட பெரிய பிரச்சனை வந்தாச்சு. ஓட்டு எடுத்து வந்த ஜனாதிபதிக்கு வெளியே போக சொன்னாச்சு. அந்த காலத்துல நாங்க இது எடுக்கிறதுக்கு உத்தரம் இல்லை. அந்த காலத்துல நான் ஜனாதிபதி கோட்டாபய தாவோட தான் இருந்தேன். அவரு போ முந்தி சஜித் பிரேமதாஸுக்கு கோல் ஒன்று போட்டாச்சு. அவர் ஸ்பீக்கர் போட்டு தான் போட்டேன் பேசினேன். அவர் சஜித் பிரேமதாஸுக்கு பேசிட்டு சொன்னேன், நீங்க தான் அப்போசிஷன் லீடர், நான் வெளியே போக போறேன், நீங்க வந்து எடுத்து எடுங்க. அவருக்கு பிரைம் மினிஸ்டர் பிரதர் மந்திரி அந்த பொசிஷன் கொடுத்தாச்சு. அதை எடுத்தா அவருக்கு தெரியும், இன்னும் 2 வீக் போனா அவர் ஜனாதிபதி தெரியும் அவர். அப்ப அவர் சொன்னேன், கொஞ்சம் இருங்க, நான் 10 மினிட்ஸ்க்கு கோல் போடுறேன். நான் அந்த டைம் ஜனாதிபதியோட தான் இருந்தேன். 10 மினிட்ஸ்க்கு சஜித் இன்னொருத்தருக்கு கோல் போட்டாச்சு. போட்டு சொன்னாச்சு, எங்கட சம்சாரம் சொன்னேன், எனக்கு டைம் சரியில்லை இந்த காலம். இதே மாதிரி ஆட்களுக்கு நாங்க ஓட் கொடுத்து வேலை என்ன, அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஜனாதிபதி பந்தேசில வச்சு கொடுத்தாச்சு. சும்மா கிடந்த ஜனாதிபதி எடுக்கலன்னா அவங்களுக்கு வேலை செய்யல வேண்டாம். இனி அதோட உங்களுக்கு சொல்ல வேணும், ஜேவிபி வந்திருக்கு, அவங்க பேசுவாங்க.
பெட்டி கடையில சரி வேலை செஞ்சில்ல, தேத்தண்ணி கடையில சரி வேலை செஞ்சில்ல. ஜேவிபி வந்து அவங்க வந்து சொல்லுவார். இப்ப அவங்க என்ன சொல்றேன், நாங்க வந்தா போன ஜனாதிபதிக்கு பென்ஷன் நாங்க கொடுக்க மாட்டேன், அமைச்சர்களுக்கு கொழும்பு வீடு கொடுக்க மாட்டேன், மந்திரிகளுக்கு பெர்மிட் கொடுக்க மாட்டேன். அந்த மூணு நிப்பட்டுட்டு எங்க சாமானம் எல்லாம் விலை பணி போட இழுவான் பொய் வேலை. இனி அதோட உங்களுக்கு சொல்ல வேணும், எங்களுக்கு யார் சரி வேலை செஞ்சிருக்கிறேன்டா எங்கட கட்சி சரி அக்கிது கட்சி தான் செஞ்சிருக்கு. இவ்வளோ காலத்துல உங்களுக்கு யார் வேலை செஞ்சு, இப்ப nawalapitiya போய்த்துக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், ரோட்டுக்கு பார்த்தோன்னா காப்பட் போடுற மஹிந்தானந்த தான், தண்ணி கொடுத்துருக்க மஹிந்தானந்த தான், மின்சாரம் கொடுத்துருக்க மஹிந்தானந்த தான், ஜோப் கொடுத்துருக்க மஹிந்தானந்த தான், எல்லாரும் நாங்க தான். இப்ப போன காலத்துல 5 வருஷம் நாங்க வெளியே போயிட்டு இருந்தாச்சு. சொல்லுங்க nawalapitiya என்ன நடந்தது? ஒரு தோடுக்கு சரி ஒரு 10 10 கான்கிரீட் ரோடு போட்டிருக்குதா? இல்ல. ஆள் வந்து சொல்லுவார் தோட்டத்துல மக்களுக்கு என்ன சரி செஞ்சிருக்கணும், அது mahindanda aluthgamage தான். இனி அதோட உங்களுக்கு சொல்ல வேணும், நாங்க சரியா நேரம்க்கு நாங்க சரியா டிசிஷன் எடுக்க போறோம். இந்த எலெக்ஷனுக்கு எல்லாரும் எங்களை விளையாடலாம், இன்னொருத்தருக்கு பெட்ரோல் போலில்ல கேஸ் போலிங்க எங்களுக்கு போயிடலாம். இனி அதோட எங்களுக்கு சரியொரு ஜனாதிபதி நாங்க போட வேணும். நாங்க நினைக்கிறேன், நாங்க எல்லாருக்கும் இப்ப பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரு சல்லி பிடித்திருக்கு இது எடுக்கிறதுக்கு. இப்ப அவர் சல்லி மந்தினோட்டம் சல்லி கட்டிருக்கு. ஜனாதிபதி எலெக்ஷன் அவர் சல்லி கட்டிருக்கு. இப்ப எங்கட கட்சி நாங்க இன்னும் டிசைட் பண்ணல. எங்கட கட்சி நினைக்கிறேன், நாங்க எல்லாரும் சேர்த்து நினைக்கிறேன் அவருக்கு தான் இந்த பையனை சப்போர்ட் கொடுக்க வேண்டும். ஏனென்றா நாங்க எல்லாரும் சேர்த்து எங்களுக்கு இன்னொரு தரக்க போன காலத்துல ஆடமே கஷ்டமா இருக்க. இனி அதோட நாங்க எல்லாரும் சேர்த்து உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு, உங்க இந்த நாள் நல்லா சாப்பிட்டுட்டு நல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்கு இன்னும் 5 வருஷம்க்கு நாங்க சரி ஒரு ஜனாதிபதி ஒன்று எடுக்க வேணும். தெரியலாம ஆளுக்கு நாங்க கொடுத்தா நாங்க எல்லாம் முடிச்சு. இது தெரிய இல்லாம செய்ய இல்லாம ஆளுக்கு கொடுத்தா நான் ஏன் ரணில் விக்ரமசிங்கக்கு செய்ய வேணும்னு சொல்றேன்? ஏன்னா இந்த காலத்தில் எங்களுக்கு ஜனாதிபதி ஒன்று வேணும், அவருக்கு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இப்ப ரணில் விக்ரமசிங்க வந்து அவருக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, தீர்மானம் எடுக்கிற ஜனாதிபதி ஒண்ணு எங்களுக்கு வேணும். இந்த வாரம் இந்த கஷ்டமா காலத்துல தீர்மானம் எடுத்த ஜனாதிபதி எங்களுக்கு வேணும். இந்த 2-3 பேர் ஓட் கேட்கறது தீர்மானமாக எடுக்கிற ஒரே ஒரு ஜனாதிபதி தான் நாங்க நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க. அது மட்டும் இல்ல, அவருக்கு வெளிநாட்டோட கனெக்ஷன் இருக்க வேணும். நாங்க வேர்ல்ட் பேங்க்கு போக வேணும், IMFக்கு போக வேணும். அதை செய்யறதுக்கு அவங்க நம்பர் ஒரு தலைவர் எங்களுக்கு வேணும். அது அவருக்கு தான் மட்டும் தான் இருக்கு. இனி அதோட போன காலத்தில் எலெக்ஷன் மட்டும் இல்லை, இந்த பையனை நான் ஜனாதிபதி எலெக்ஷன்ல ஓட் போக்குல நல்லா பார்த்துட்டு நாங்க ஓட் போட வேணும். இனி வந்து நீங்க பயப்படாங்க, நாங்க ரைட் டிசிஷன் நாங்க எடுக்க போறோம். நீங்கள் எல்லாரும் சேர்த்து எங்களோட இருங்க. நிச்சயமா யார் ஜனாதிபதிக்கு வந்தா மஹிந்தானந்த இருக்கிற இடம் தான் நாங்க தான் வர போறோம். பயப்படாங்க, நாங்க சரியான நாங்க சுத்துவோம். நான் மிச்சம் பேச மாட்டேன். நாங்க எங்களோட கட்சி செயலாளருக்கு இருக்கிற எங்களோட எல்லா மெம்பர்ஸ்க்கு நாங்க இந்த மீட்டிங்கு நாங்க ஒன்றும் செஞ்சில்லை. இவங்க தாங்க என்ன செஞ்சு, இவங்க தான் எல்லாம் இந்த வேலை செஞ்சு. நல்ல.